மனித உடல் ஒரு புரியாத புதிர். அறிவியல் மருத்துவத் துறைகளில் பல்வேறு முன்னேற்றங்கள் வந்துவிட்டாலும் உடலில் ஏற்படும் மாற்றங்களை முற்றிலும் கச்சிதமாக இதுவரை எந்த ஆராய்ச்சியாளராலும் கண்டுபிடிக்கவில்லை. அத்தகைய வினோதமான அதிசயத்தக்க 10 தகவல்கள் பற்றி இங்கு பார்க்கலாம். 1. உங்கள் கண்கள் நிமிடத்துக்கு 20 முறை சிமிட்டுமாம். இது ஓர் ஆண்டுக்கு ஒரு கோடி முறைக்கு மேலே. 2. உங்கள் வாழ்நாள் முழுவதும் காதுகள் வளர்ந்து கொண்டே இருக்கும். 3. காதுக்குள் உருவாகும் பிசுக்கு, அழுக்கு ஒரு வகை இனிப்பாகுமாம். 4. உங்கள் நாக்கில் 8000 சுவை அரும்புகள் உள்ளன. ஒவ்வோர் அரும்பிலும் 100 செல்கள் இருக்கும். அவைதான் சுவையை தெரிந்து கொள்ள உதவுகின்றன. 5. உங்கள் வாழ்நாளில் 40,000 லிட்டர் எச்சில் அல்லது உமிழ்நீரை நீங்கள் உற்பத்தி செய்கின்றனர். இதை வேடிக்கையாகச் சொல்ல வேண்டுமென்றால் அந்த உமிழ்நீரைக் கொண்டு 500 பாத்தப்களை நிரப்பிவிடலாம். உவாக். 6. தினசரி உங்கள் மூக்கில் இருந்து ஒரு கப் சளியாவது வெளியாகிறது. 7. நீங்கள் தூங்கி முடித்து காலையில் எழுந்திருக்கும்போது 1 செ.மீ. உயரமாகி இருப்பீர்கள். தூங்கும்போது நார்மலாகிவிடுவீர்கள். இதற்கு காரணம் பகல்வேளையில் உங்கள் எலும்புகளுக்கு இடையிலுள்ள ஜவ்வுகள் விரிந்து பின்னர் சுருங்குவதால் இவ்வாறு நேரிடுகிறது. 8. நீங்கள் தினமும் 12 மணிநேரம் நடந்தால் உலகத்தைச் சுற்றிவர சராசரியாக ஒரு மனிதருக்கு 690 நாட்கள் ஆகுமாம். 9. உங்கள் உடலில் சோர்வே அடையாத ஒரு உறுப்பு இதயம். 10. ஒவ்வொரு மாதமும் உங்களது உடல் தோல் உரிந்து புதிதாக உருவாகிவிடும். இதை வேறு வழியில் சொல்வதென்றால் உங்கள் வாழ்நாளில் உங்களுக்கு 1000 புதிய தோல்கள் உருவாகியிருக்கும்.